வணக்கம். பழமொழி 400ங்கிற பாடல் வரிசையில் குலவித்தை கல்லாமேலே அமையும் என்ற பாடலுக்கு இன்று விளக்கத்தை வந்து பார்ப்போம். இந்த பாடலுக்கு சட்டத்தில் வந்து எந்த மாதிரி சொல்லியிருக்காங்கிறது பார்க்கலாம். ஒவ்வொரு நீதிமன்றங்களையும் சமரச மையம்னு சொல்லி இருக்குது. ஆங்கிலத்தில் மீடியேஷன் சென்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. நாம் நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராகும் போதோ அல்லது வழக்கறிஞர் மூலம் ஆஜராகும் போதோ நம்மளுடைய வழக்கை வந்து சமரச மையத்துக்கு வந்து அனுப்ப சொல்லி நீதிபதியிடம் வந்து கோரலாம். சமரச மையத்தில் நாமளே எதிர்த்தரப்பு மக்களோட வந்து பேசி ஒரு சுமூகமான தீர்வை வந்து எட்டலாம். அங்கே நம்மளுடைய வழக்கறிஞர்களையும் கூட வச்சுக்கலாம், உதவிக்கு கூட வச்சுக்கலாம். அங்கே உள்ள சமரசர்கள், அதாவது மீடியேட்டர்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்க இருதரப்பு நியாயங்களையும் கேட்டு ஒரு சுமூகமான தீர்வு எட்டுவதற்கு உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. இந்த பேச்சுவார்த்தையின் போதோ எந்த விதமான சட்டமோ வேறு நுணுக்கங்களோ சாட்சிகளோ வந்து நம்ம ஆஜர்படுத்த வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அங்கே அது அனுமதியும் இல்லை. அதனால் நம்ம கிராமத்தில் வந்து நடக்கும் பார்த்தீங்களா, ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேரும் போய் பொதுவான ஒரு நபர்கிட்ட சொல்லி ஒரு சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு வழிவகை பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அதே போல் தான் இந்த சமரச மையம் வந்து நடைபெறும். சமரச மையத்தின் மூலம் ஒரு சுமூகமான தீர்வை வந்து நீங்கள் ஏற்பட்டதுன்னா நீங்கள் நீதிமன்றத்தில் செலுத்தி இருக்கக்கூடிய நீதிமன்ற கட்டணம் வந்துட்டு உங்களுக்கு திருப்பி தர சொல்லி நீதிமன்றம் வந்து உத்தரவிடும். உங்களுக்கு இருவருக்கும் இடையிலே ஏதாவது சுமூகமான பேச்சுவார்த்தை எதுவும் ஏற்படாவிட்டால் மறுபடியும் உங்களுடைய வாதத்தை நீதிமன்றத்தின் மூலம் தொடரலாம் அப்படிங்கிறது தான் இந்த சமரச மையத்தினோட முக்கிய சாராம்சம். இதில் இந்த ரெண்டு பேருக்குமே வின் வின் மெத்தடு தான் சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே சுமூகமாக பேசி ஒரு பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படுறதுனால ரெண்டு பேர்த்துக்குமே வெற்றி தான். இது யாருக்குமே வந்து தோல்வி வந்து கிடையாது. இதுதான் இந்த சமரச மையத்தோட சிறப்பு. நம் முன்னோர்கள் எந்த மாதிரி பழமொழிகள் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். சொத்தே அழிஞ்சாலும் சொல் அழியக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சாட்சிக்காரன் காலில் விழுவதை காட்டிலும் சண்டைக்காரன் காலில் விழுந்து விடலாம். காலம் கடந்து கிடைக்கும் தீர்ப்பு கூட மறுக்கப்பட்ட நியாயம்தானே சொல்லிட்டு பழமொழிகள் வந்து இருக்குது. முதலாவது பார்த்த சொத்தே அழிஞ்சாலும் சொல் அழியக்கூடாதுங்கிற பழமொழி வந்து நான் சிறு வயதில் பெரியவங்க வந்து சொல்கிறத வந்து நான் வந்து கேட்டிருக்கேன்.
அதுக்கடுத்து சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்து விடலாங்கிறத நீங்கள் மறுபடியும் இந்த சமரச மையத்தோட வந்து ஒப்பீடு பண்ணி பாருங்கள். அப்போது நமக்கு ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டால் சமரச மையத்தை வந்து நாடி ரெண்டு பேரும் கலந்து பேசி ஒரு சுமூகமான ஒரு தீர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மூணாவது பார்த்தீங்கன்னா, காலம் கடந்த கிடைக்கும் தீர்ப்பு கூட மறுக்கப்பட்ட நியாயம்தானே அப்படிங்கிற மாதிரி பழமொழி இருக்குது. அது பழைய நடைமுறை வழக்கில் வந்துட்டு அந்த நீதிமன்றங்கள் வந்து வழக்குகள் அதிகமான காரணங்களால் நமக்கு தீர்ப்பு கிடைக்கிறது வந்து ரொம்ப காலதாமதம் வந்து ஆனது. இப்புள்ள நடைமுறையில் வந்து நிறைய நவீன முறைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பாடலை பார்ப்போம். உரைமுடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் உவப்ப நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம் படும் என்பதுதான் இந்த செயல். இப்போ செயலோட வந்து அர்த்தத்தை வந்து பார்ப்போம். உரைமுடிவு காணான் வழக்கினது முடிவான உண்மையை ஆராயும் அறிவு நிரம்ப பெறாதவன், இளமையோன் சிறு வயதினன் என்றிகழ்ந்த நரைமுது மக்கள் உவப்ப நரைமயிருள்ள முதியோர் இருவரும் மகிழும்படி நரைமுடித்து நரைமயிரை முடியின் கண் முடித்து வந்து சொல்லாமல் முறை செய்தான் சோழன். அவர்கள் கூறிய சொற்களை கொண்டே நீதி வழங்கினான் கரிகால் பெருவளத்தான் என்ற சோழன். குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். தத்தம் குலத்துக்குரிய அறிவு அந்நூல்களை கற்காமலேயே இனிதே அமையும் என்பதுதான் இந்த பாடலோட அர்த்தம். கரிகால் பெருவளத்தானிடம் வந்து ரெண்டு முதியவர்கள் வந்து வந்தாங்க. அவர்கள் வந்து தங்களுடைய குறைகளை சொல்லி நீதி கேட்கலான்னு சொல்லி வரும்போது அவையில் இருந்த கரிகால் பெருவளத்தானோட வயதை பார்க்கும்போது இவர் ரொம்ப இளமையான சிறு வயது உள்ள பையனாக இருக்கார். அதனால் நம்மளோட வழக்கை வந்து விசாரித்து நீதி சொல்லக்கூடிய புத்தி கூர்மை இருக்குமாங்கிறத வந்துட்டு ரெண்டு பேரும் யோசனை பண்ணுறாங்க. அவங்களோட மன ஓட்டத்தை கணித்த கரிகால் பெருவளத்தான், நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க, ஒரு பெரியவர் வந்து இருப்பாங்க, உங்களோட வழக்கை வந்து விசாரித்து நல்லபடியாக நீதி வந்து வழங்குவார்னு சொல்லி அனுப்புகிறார். மறுநாள் கரிகால் பெருவளத்தான் வந்து தன்னை ஒரு முதியவர் போல ஒப்பனை, அதாவது நரைமுடியெல்லாம் போட்டு முதியவர் போல் ஒரு ஒப்பனை செய்து கொண்டு அவையில் வந்து இருக்காரு.
அந்த சமயம் ஏற்கனவே வந்த இரண்டு பெரியவர்கள் வந்து வர்றாங்க. வந்து தங்களோட வழக்கினோட தன்மத்தை வந்து ரெண்டு பேரும் எடுத்து வைக்கிறாங்க. இருவர்களுடைய கூற்றையும் சரியாக கவனித்து அவர்கள் ரெண்டு பெரியவர்களும் சந்தோஷப்படும்படியான ஒரு நல்ல தீர்ப்பினை வந்து கரிகால் பெருவளத்தான் வந்து வழங்குறாரு. அதை தான் இந்த பழமொழி மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, குலத்துக்குரிய அறிவு செழுமை கற்று அறியாமையிலேயே இயல்பாகவே ஒருவனுக்கு வந்து படியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் சந்திப்போம்.